வணக்கம் யூடியூப் அன்பர்களே, எனது அன்பர் ஒருவர் கேட்டிருக்கிறார், நீங்கள் லோடுகளை பற்றிய முதலில் சொல்லுங்கள், அதற்குரிய ரிலே பேனல்ஸை பற்றி சொல்லுங்கள், அப்படி லோடினுடைய வாட்ஸ் எவ்வளவு என்பதை கேட்டிருக்கிறார். இப்பொழுது நான் சொல்லுகிறேன். முதலில் சிங்கிள் பேஸ் என்றால் 2000 வாட்ஸ் லோடு தாங்கக்கூடிய 6 to 7 amps வரையிலும் மின்சாரத்தை எடுக்கக்கூடிய ஒரு இது சிங்கிள் பேஸ் என்று பெயர். அதற்கு 15 ஆம்ஸ் மெயின் பொருத்த வேண்டும். 15 ஆம்ஸ் ரிலே உள்ள ஒரு மெயின் சுவிட்சை பொருத்த வேண்டும். பொருத்திய பிறகு முதலில் வயரிங்குகளை முடிக்க வேண்டும். அதற்கு தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த போர்டை ஒரு வீடாக பாவனை செய்து கொள்ளுங்கள், ஒரு வீடாக பாவனை செய்து கொள்ளுங்கள். அதற்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு ரூமு, கிச்சன் ரூம், ஹாலு இப்படி இருக்கிறது. இந்த 2000 வாட்ஸ் போதுமானதாக தேவைப்பட்டால் சிங்கிள் பேஸ் போதும். அதற்கு மெயின் சுவிட்ச் வைக்க வேண்டும். மெயின் சுவிட்சானது 15 ஆம்ஸ் டு 20 ஆம்ஸ் வரையிலும் உள்ள மெயின் சுவிட்சை வைக்க வேண்டும். அதாவது 5 ஆம்ஸு மெயின் இருக்கிறது, 15 ஆம்ஸ் மெயின் இருக்கிறது, 32 ஆம்ஸ் இருக்கிறது, 60 ஆம்ஸ் இருக்குது. அதற்கு வாட்ஸ் எவ்வளவு உபயோகிக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் பேஸ், அதாவது எலக்ட்ரிக்கல் லோ டென்ஷன் மாறும். அப்படி மாறும் பொழுது பஸ் பார் சேம்பர் என்ற ஒரு சேம்பரிலிருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதிலிருந்து டெர்மினேட் பண்ணி எடுத்து அது சிங்கிள் பேஸ் ஆக வேண்டுமா த்ரீ பேஸாக வேண்டுமா என்ற டிசைடிங் அந்த வீட்டுக்காரருடைய ஒப்புதலின் பேரில் த்ரீ பேஸாக செய்கிறதா சிங்கிள் பேஸாக செய்கிறதா என்பதை வீட்டுக்காரர்கள் ஒப்புதல் கொடுத்த பிறகுதான் நாம் செய்ய வேண்டும் ஒழிய நாமளாக செய்ய முடியாது. அதனால்தான் நான் இதை வீடாக பாவித்து கொள்ளுங்கள் என்று ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். இப்பொழுது நான் அடுத்த வீடியோவில் இதை ஒவ்வொரு சுவிட்சுக்கும் ஒவ்வொரு விளக்கு எப்படி எரிகிறது, அதுக்கு எத்தனை ஆம்ஸ் தேவைப்படுகிறது என்பதை விளக்கமாக அளிக்கிறேன். நண்பர் அவர்கள் இதை பார்க்கவும், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவும்.